நடிகை நவ்யா நாயர் ஒரே ஒரு முழம் மல்லிகைப்பூ, ஒரே ஒரு முழம் மல்லிகைப்பூ வச்சுக்கின்னு போனதுக்காக 1.5 லட்சம் ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க. வந்து என்னையா இது வந்து மல்லிகைப்பூ வச்சிருந்து போனதுக்காக வந்து 1.5 லட்சம் ரூபாய் அபராதமா அப்படின்னு கேட்கலாம். முதல்ல நவ்யா நாயர் யாருங்க அப்படின்னு சில பேர் கேட்கலாம். வந்து தெரியலங்க அப்படின்னு வந்து நாயர்னு தெரியும், மலையாள நடிகன் தெரியுது, நவ்யா நாயர் யார் சாமி? அழகிய தீயே, ஆடும் கூத்து, சிதம்பரத்தில் ஒரு அப்பா சாமி, அப்புறம் வந்து ராமன் தேடிய சீதை, இந்த மாதிரி படங்கள் வந்து பெரிய இட்டு கிடையாதுனாலும் தெரியும். வந்து நல்ல அழகான நடிகை, குறிப்பா வந்து நல்ல நடனம் தெரிஞ்ச நடிகை. இவங்க மல்லிகைப்பூ வச்சு போனதுக்காக 1.5 லட்சம் ரூபாய் எங்க சாமியா அபராதம் போட்டாங்க? என்ன நடந்தது? இது ஒரு பெரிய பரபரப்பாவே இருக்குது. வந்து பொதுவா வந்து இப்பெல்லாம் யார் பூ வைக்கிறாங்கன்னு தெரியல. முன்னெல்லாம் வந்து வெறும் தலையா இருக்கக்கூடாது. அது குறிப்பா அந்த கன்னி பெண்கள்லாம் வந்து பொம்பளை பசங்க பெரியவங்க திட்டுவாங்க வீட்டுல இருந்தாங்கன்னா, ஏம்மா ஒரு முழம் பூ, ஒரு துண்டு பூவாவது தலையில வச்சுமா அப்படின்வாங்க. வந்து அப்படி ஒரு கலாச்சாரத்தோடு இருக்கிற இந்த தென்னிந்தியாவில் ஒரு தென்னிந்திய நடிகை மல்லிகைப்பூ வைத்து போனதற்காக அபராதமா? என்ன நடந்தது சாமி, எங்க நடந்தது அப்படின்னு. சமீபத்துல வந்து ஓணம் பண்டிகைக்கு ஆஸ்திரேலியாவில் ஒரு விழா ஒன்று நடக்குது, நடத்துறாங்க. அங்கு உள்ள மலையாளிகள்லாம் சேர்ந்து ஒரு விழா. அந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக நடிகை நவ்யா நாயரை அழைப்பு விடுத்திருந்தாங்க. வாங்க நீங்க போகலாம், எங்க வாங்க, ஆஸ்திரேலியா வாங்க, மெல்பர்னுக்கு வாங்க, இந்த விழாவை வந்து ஒரு வாரம் நடத்துறோம், நல்லா ஜாம் ஜாம்னு இந்த விழாவை நடத்துங்க, நீங்க ஒரு வாரத்துக்கு பேமெண்ட்டும் நல்லா தரோம், நீங்க வாங்கினாங்க. ஏன்னா இப்ப சமீப காலங்கள் படங்கள்லாம் அவங்க நடிக்கிறது இல்லை. ரைட்டு, ஓகே, முடிவு பண்ணியாச்சு, ஒரு அட்வான்ஸும் வாங்கியாச்சு. எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, நம்ம ஊருங்களில் வந்து பஸ் ஏறிட்ட பிறகு அப்பாவோ அம்மாவோ இந்த பொம்பளை பிள்ளைங்க பஸ் ஏறிட்ட பிறகு ஓடி போய் என்ன பண்ணுவாங்க, அங்கே பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற பூ வித்துட்டு இருப்பாங்கல்ல, ஒரு 2 முழம் மல்லிகைப்பூ இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி அதை கொடுப்பாங்க. வந்து ஒரு விருந்தலையோட போகிற ஊருக்கு போகிற வச்சு போகணும். வாங்குற அந்த லேடிஸுங்க என்ன பண்ணுவாங்க, அதில் பாதி கட் பண்ணி தலையில் வச்சுன்னு மீதியை வந்து பைக்குள்ளே போட்டு வச்சுப்பாங்க. சில பேர் வந்து மொத்தமாக வச்சுப்பாங்க, சில பேர் நிறைய பூ மொத்தமாக வைக்கிறது பிடிக்காது. இது நடக்கிறது பஸ் ஸ்டாண்டோ ரயில்வே ஸ்டேஷனோ இது நடக்கிறது தான். இப்போ நவ்யா நாயருக்கும் என்ன நடந்திருக்குன்னா, கொச்சின் ஏர்போர்ட்லேருந்து அவங்க ஆஸ்திரேலியா போகிறதுக்காக கனெக்டிங் ஃப்ளைட்டு சிங்கப்பூரில் இறங்கணும். கொச்சின்லேருந்து சிங்கப்பூருக்கு இவங்க ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடி வெளியே இருந்த செக்கிங் முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அப்பா போய் அங்கே ஏர்போர்ட்டுக்கு வெளியே விற்கிற ஒரு கடையில் ஒரு 2 முழம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. போகிறேங்க அப்படின்னு. அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, கட் பண்ணி ஒரு முழத்தை தலையில் வச்சுன்னு ஒரு முழம் உள்ள பைக்குள்ளே போட்டுக்கிட்டாங்க. போட்டுக்கிட்டு பயணம் தொடர்ந்து இருக்குது. கொச்சின்லேருந்து சிங்கப்பூருக்கு பயணம் தொடர்ந்து இருக்குது. சிங்கப்பூரில் இறங்கியிருக்காங்க. இறங்கின பிறகு கனெக்டிங் ஃப்ளைட்டு, ஆஸ்திரேலியா ஃப்ளைட்டு, அதுக்காக வெயிட் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த பச்சை மல்லிப்பூ வாடி போச்சா என்னன்னு நமக்கு தெரியல சாமி, அது தலையில இருந்தது வச்சுட்டாங்க ரைட்டு. அங்கேருந்து ஒரு 3 மணி நேரமோ 4 மணி நேரம் கழிச்சு ஆஸ்திரேலியன் ஃப்ளைட் வந்திருக்குது. அதில் ஏறிருக்காங்க மெல்பர்னுக்காக. ஏறின உடனே அங்கேருந்து ஒரு பயணம் தொடர்ந்து போயிட்டு இருக்குது. இறங்கியிருக்காங்க. சுங்கத்துறை வழக்கம் போல் செக் பண்ணுவாங்கல்ல, செக் பண்ணோன்னு இந்த பொட்டி வரைக்கும் அப்படி தனியாக தள்ளி போயிட்டு, என்னடா அது பொட்டியில் ஒன்றுமே இல்லை, அது மட்டும் தனி ட்ராக்ல போகுதே அப்படின்னு இவங்க கொஞ்சம் ஆச்சரியமாக பார்த்துருக்காங்க. ஏன்னா பொதுவாக வந்து இந்த மசாலா ஐட்டம், ஜாமு, தேனு, அது இதுன்னு இந்திய உணவு வகைகள்லாம் சிலது அலோடு கிடையாது. அது எங்கேயே செக் பண்ணிவிடுவாங்க, சிங்கப்பூர்லேயே செக் பண்ணிட்டாங்களே, அதை மீறி ஏன் பொட்டி வேற ஒரு சைடு போகுது என்னன்னு கேட்க போறாங்க, என்ன இருக்குன்னு தெரியல உள்ள பொட்டிக்குள்ள அப்படின்ட்டு அந்த பகுதியாக போய் அந்த விசாரணை அதிகாரி வந்து ஓப்பன் பண்ணி காட்ட சொல்றாங்க. ஓப்பன் பண்றாங்க. ஓப்பன் பண்ணி அதை எதோ தேடிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா, இந்த அவங்க அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்தாருல 2 முழம் மல்லிப்பூ, அதில் ஒரு முழத்தை வந்து வச்சுக்கிட்டு ஒரு முழத்தை பொட்டி உள்ள வச்சாங்களா, அதை அப்படியே விட்டாங்க. இவங்க எடுத்து ஆஸ்திரேலியா இருக்கிற அந்த விமான அதிகாரிகள், சுங்கத்துறை அதிகாரிகள் எடுத்து அதை, இது அலௌடு கிடையாது, இதை நீங்க கொண்டு வரக்கூடாது, கொண்டு வந்துட்டீங்க ரைட்டு, இல்லை தெரியாம கொண்டு வந்தாங்க, இதை பத்தி எனக்கு தெரியும் தெரியும் உண்மையிலே இதை பத்தி யாருக்கு இது வரைக்கும் இந்த அனுபவத்தை எனக்கு தெரிஞ்சு பதிவு செய்ததா கிடையவே கிடையாது. ஏன்னா சாமானிய மக்கள் வந்து பிளைட்ல போறதுக்கான வாய்ப்பும் இல்லை. அது ஒரு முக்கியமான விஷயம், அதையும் நான் பேச போறேன். வந்து இந்த நடிகைகள் பிளைட்ல போய் பண்ண அட்ராசிட்டிலாம் இருக்குல்ல, அது ஒரு பக்கம் இருக்குது. இவங்களுக்கும் புரியல, மன்னிச்சிடுங்க, ஏதாவது எழுதி கொடுக்கணுமா, லெட்டர் எழுதி கொடுக்கணுமா, நான் எழுதி கொடுத்துட்றேன்றாங்க. அதெல்லாம் கிடையாது, உங்க ஊர் காசுக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா அபராதம் கட்டிடுங்கன்னு நினைக்கிறாங்க. என்னையா இது வம்பா போச்சுன்னு எவ்வளோ மல்லாடுறாங்க. தன்னை வந்து நிகழ்ச்சிக்கு கூப்பிட்ட அவங்க கிட்ட பேசுறாங்க, நீங்க செக்கிங் முடிச்சுட்டு முடிக்காம எங்கேயும் வெளியே போகக்கூடாதுன்னு இவங்க இது பண்றாங்க. சரி, இம்மிடியட்டா என்னால் பணம் கொடுக்க முடியாது, நானே ஒரு நிகழ்ச்சிக்கு போறேன், அந்த நிகழ்ச்சியில் கொடுக்குற பேமெண்ட் வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு பேமெண்ட் கொடு, 1.5 லட்ச ரூபா பெரிய காசு அப்படின்போது சரி ஓகே, ஒரு காலக்கெடு 15 நாளோ 14 நாளோ அதுக்குள்ளே நீங்கள் கட்டி ஆகணும்னு அமுச்சு விட்டேன். நவ்யா நாயருக்கு கோபமும் அழுகையும் ஒரு பக்கம் ஆச்சரியமும் கலந்து அந்த ஏர்போர்ட்டை விட்டு ஒரு மாதிரி வராங்க. வந்து எல்லாருக்கும் அந்த இருக்கிறது தானே, வேற ஏதாவது இருந்தா கூட பரவாயில்ல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு குற்ற உணர்வும் வந்துடும். வந்து எல்லாரும் முன்னாடி நிற்க வச்சு ஓரமாக பொட்டியை தள்ளி ஏதோ பெரிய இதுவு மாதிரி விசாரிச்சு அதை இதை இதை எடு அதை எடுன்னு சொல்லி கடைசியில் இது என்ன இது வேண்டத்தகாத பொருளை எல்லாரும் இருக்கிற வெள்ளைக்காரர்கள் மொத்த பேரும் பார்க்குறாங்க. எடுத்து போனது பூ, அங்கே பூ அலோடு கிடையாதுன்னு தெரிய தெரியாது. யாருக்காவது சொல்லியிருந்தா ரைட்டு. ஏதாவது இது ஒரு பெரிய குற்ற உணர்வாகி அவமானமான பிறகு அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் வந்து தேத்துறாங்க. ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நாங்கள் அந்த காசை கொடுத்து, நீங்கள் காசை கொடுத்து நானே கூட கொடுத்துட்றேன், என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியலீங்க, என்னங்க நாட்டுக்கு நாடு இப்படி வித்தியாசமா, நாட்டுக்கு நாடு வித்தியாசமா தான் இருக்கும், அதை தெரிஞ்சுக்கிட்டா நீங்க வந்து பிளைட்ல ஏறணும். அறியாமை பெருங்குற்றம் ஔவையார் சொன்ன மாதிரி நீங்க தெரியாது யாரும் என்ன பண்ண முடியும். இப்ப நண்பர் கூட ஒருத்தர் இருக்கார் ஆஸ்திரேலியாவில் வந்து, அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் ஒரு தடவை கூப்பிட்டுருக்காரு. இந்தியாவில் இருந்து போயிருக்காங்க. போன உடனே என்ன பண்ணியிருக்காங்க, நைட்டு ஒரு நாள் இறங்கி துணி துவைச்சிருக்காங்க. துணியை துவைச்சு வெளியே கொடி கட்டி காய வச்சிருக்காங்க. பூ பூ பூன்னு வந்துட்டு போலீஸ் வந்து வந்தாச்சு. ஆம்பளை இதோட சைரனோட வந்தாச்சு. வந்து எங்கள் நாட்டு சட்டப்படி வெளியெல்லாம் துணி காய வைக்கக்கூடாது, இந்த இந்தியன்ஸும் சைனீஸும் இதே வேலை தான், உங்களுக்கு துணியை எடுத்துன்னு வந்து வெளியே காய வச்சிருக்காங்க, இன்னொரு தடவை காய வச்சிங்கன்னா ஃபைன் போட்டுரும், உள்ள தூக்கிமாங்க அப்படின்ட்டு ஈர துணியை தூக்கி அமைச்சிருக்காங்க. இது மாதிரி இருக்கு, நாட்டுக்கு நாடு இருக்கு. இது என்னன்னா நவ்யா நாயருக்கு பெரிய ஒரு என்னங்க இது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். இங்க சோசியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து அதுக்கு எப்படி சொல்றதுன்னா, நவ்யா நாயருக்கு ஆதரவாகவும் சில பேர் வந்து ஏம்பா என்ன வந்து உலகமாக இதுவான்னா, இப்போ ஒரு பொருள் நம்ம ஏர்போர்ட்ல தெரியாம எடுத்து போறோம்னு வச்சுங்க, அங்க வந்து செக் பண்றாங்கன்னா இது வேண்டாத பொருள்னா இதை வந்து தூக்கி குப்பையில போட்டுட்டோமா, இல்லை நீங்க சாப்பிட்றீங்களா, சாப்பிட்ற பொருள் இருந்தா இங்கேயே சாப்பிடணும், இல்லைன்னா தூக்கி குப்பையில போட்டுருவாங்க. அதுதான் சொல்லுவாங்க. வந்து இங்கேயே சாப்பிட்றதா சாப்பிட்டு கொண்டு போக கூடாதுன்னுவாங்க. இதுதான் இதுவே. அதுக்கு எதுக்கு வந்து அதுவும் அது எங்க கொச்சின்ல வாங்கின அந்த மல்லிகைப்பூ சிங்கப்பூர்ல டிராவல் பண்ணி சிங்கப்பூர்ல காத்திருந்து ஆஸ்திரேலியால ஏறி மெல்பர்ன் போறதுக்குள்ள வாடி போயிருக்குமே, அது என்னன்னு தெரியல, அது வாசனை ஒத்துக்கலையா, அது புட்டியை திறந்தவொடனே வேற ஏதோ நினைச்சிட்டாங்களான்னு ஒண்ணுமே புரியல. இதற்கு எதிராகவும் சில பேர் என்ன சொல்றாங்க, ஏங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, வந்து அந்த ஏர்போர்ட் வாசல்லையே போட்டிருக்கோம், இதெல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு. அப்புறம் ஒரு கைடு ஒன்று கொடுப்பாங்க, அந்த கைடுல படிச்சிருந்தாலே உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது நடிகைகள் நீங்க பல முறை வந்து பல வெளிநாட்டுக்குள்ள போயிட்டு வரீங்க, உங்களுக்கு இதெல்லாம் தெரியாம இருந்திருக்குமா என்னங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இந்த ஃபிளைட்டு சம்பந்தமான விஷயங்களுக்குள்ள நடிகைகள் எதுவும் அது ரொம்ப சுவாரஸ்யமான சில விஷயங்கள்லாம் கூட இருக்குது வந்து நிறைய இருக்குது. வந்து நவ்யா நாயர் வந்து ஒரு கான்ட்ரவர்சி மேட்டரே இருக்குது. அதையும் இந்த வாட்டி சொல்லிடுறேன் நான். என்னன்னா, சில வருடங்களுக்கு ரொம்ப வருஷம் கூட இல்லை, ஒரு அநேகமாக 3-4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு IRS அதிகாரி ஒருத்தர் வந்து பிடிக்கிறாங்க. வந்து சச்சின் சவாந்த் அப்படின்ற ஒரு IRS அதிகாரியை பாம்பேல பிடிக்கிறாங்க. அவர் என்னன்னா வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக அவரை பிடிக்கிறாங்க. பிடிச்சோன்னா அவருடைய கணக்கு வழக்கு, அவர் எங்கெங்கெல்லாம் அந்த கொடுக்கல் வாங்கல் வச்சிருக்காரு, யாருக்கெல்லாம் கிஃப்ட் கொடுத்துருக்காரு, அது எல்லாத்தையும் மொத்தத்தையும் எடுக்கிறாங்க, ஆய்வுல எடுக்கிறாங்க. அப்ப வந்து அதிக முறையா அவர் வந்து கொச்சினுக்கு வந்து போனதாகவும் குருவாயூர் கோயிலுக்கு வந்து போனதாகவும் நிறைய பர்ச்சேஸ் பண்ண பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொச்சின்ல மும்பையில பர்ச்சேஸ், குறிப்பா ஒரு தங்க கொலுசு வாங்கி அதை வந்து கேரளாவுக்கு கொண்டு போயிருக்காரு அப்படின்னு. அதுக்கு யாருக்கு பிரசன்ட் பண்ணாருன்னா நவ்யா நாயருக்கு. அது ஒரு பெரிய விஷயமாச்சு. வந்து அடேங்கமா அதே பாம்பேல நவ்யா நாயர் அந்த சச்சின் சவாந்த்னு அந்த IRS அதிகாரி இருக்கால, அவர் வீட்டு பக்கத்துல இவங்க குடியிருந்திருக்காங்க. அது நட்பின் அடிப்படையில நாங்க இது பண்ணிருக்கிறோம், இது ஏங்க ஒரு பெரிய விஷயம் ஆக்குறீங்க, என் குழந்தையோட பர்த்டேக்கு அவர் சில பொருட்கள்லாம் கொடுத்துருக்காரு, வேணா கூட அதை நாங்கள் திருப்பி கொடுத்துறோம்னு சொல்லி இது ஒரு பெரிய விஷயமா ஓடிக்கிட்டு இருந்தது, மிகப்பெரிய விஷயமா போயிட்டு இருந்தது. அதன் பிறகு அதுக்கு ஆதாரம் இல்லையே ஏதோ சொல்லி அது அந்த வழக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்புறம் நிறைய அதெல்லாம் கூட போட்டு விமர்சனம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க வந்து.
தங்க கொலுசு வாங்கி கொடுக்குற அளவுக்கு என்ன ஏதுன்னு வந்து இதெல்லாம் மீட் பண்ணி தான் ஆகணும். ஒரு செலிபிரிட்டினா இதெல்லாம் மீட் பண்ணி தான் ஆகணும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்ல நவ்யா நாயர் நடிச்சிருந்த போது ரொம்ப ஒரு கிசு கிசுலாம் வர ஆரம்பிச்சு, கிசு கிசு ரொம்ப மோசமாலாம் வர ஆரம்பிச்சு, அதனால பிரிண்ட் மீடியாலாம் வர ஆரம்பிச்சுது. அவங்க அதிலே வெறுத்து போயிட்டாங்க. வெறுத்து போய் தமிழ் சினிமாவே வேணாண்டா சாமி, ஒரு 6-7 படம் தான் நடிச்சிருப்பாங்க. அங்கே போயிட்டு கேரளாவில் போயாச்சு, கேரளாவில் போய் கல்யாணமும் பண்ணியாச்சு. இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் கூட அவங்க பத்திரிகை வைக்கலன்னு ஒரு தகவல் அந்த சமயத்தில். ஒருத்தர் கூட, ஏன்னா அந்த அளவுக்கு வெறுத்து போய் தமிழ் சினிமாவை சேர்ந்தவங்க யாருக்குமே பத்திரிகையே வைக்கல. சில பேருக்கு மட்டும் போன்ல சொன்னதாக ஒரு தகவல், முக்கியமா வைக்கல. ஆனால் ஒரு திரைப்பிரபலம் வேணும்னே நவ்யா நாயரை வெறுப்பேற்றுறதுக்காக அடையாத இந்த திருமணத்திற்கு போய் ஒரு கிஃப்ட் கொடுத்து வந்ததாக அப்போ பரபரப்பாக பேசப்பட்டது. அது யாருன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே கமெண்ட்ஸ்ல போடுங்க. சரி, இந்த விஷயத்துக்கு வருவோம். இந்த ஃப்ளைட்டு, இந்த மேட்ரு வந்து ஒரு ஃப்ளைட்டு டெல்லியிலேருந்து மும்பை போகுது அந்த ஃப்ளைட். அப்போ வந்து ஒரு பெரிய தொழிலதிபர் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் ஒவ்வொருத்தராக உள்ளே வராங்க. ஒரு பாலிவுட் நடிகை உள்ளே வந்து அவங்க சீட்டில் கடகடன் இப்படி குனிஞ்சு மணிக்கே வராங்க. கடகடன்னு உட்காந்த உடனே அந்த ஃப்ளைட்டில் இருந்த கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் அந்த நடிகையை பார்த்து hi hello hi hello hi ஹலோன்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் கூட திரும்பி ஹாய் ஹலோவே சொல்லலை, ஒருத்தர் கூட சொல்லலை. ஒரு மாதிரி இறுக்கமான முகத்தை வச்சுட்டு இப்படியே இருக்கிறாங்க. பக்கத்தில் உட்காந்து தொழிலதிபருக்கு ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்றதுன்னு தெரியல. வந்து எல்லாரும் ஒரு அன்பின் பால் ஹலோ ஹாய் சொல்றாங்க. ஒவ்வொருத்தருக்கிட்ட இப்படி கை காமிச்சிட்டு மொத்தமாகவே ஒரு சொல்லிட்டு ஒரு கையை காமிச்சிட்டு போலாமே, ஏன் இவ்வளவு பெரிய ஒரு திமிர்த்தனம், என்ன காரணம், இந்த நடிகை ஏன் எதிர்க்கா இப்படி நடந்துக்கிறாங்க? இப்போ அவருக்கும் வந்து சில பேர் வந்து வணக்கம் சொல்றாங்க, சில பேர் வந்து பேசுறாங்க. எழுந்து நின்று அவர் பேசுறாரு, வந்து பேசுறாங்க. அவரும் வந்து ஒரு பிரபலம், எழுந்து நின்று பேசுறாரு. பேசி முடிச்சுன்னா அந்த ஃபிளைட்டு விட்டு அந்த நடிகை இறங்கி அவசர அவசரமா ஓடுறாங்க. தனக்கு திரும்பவும் யாராவது ஹாய் ஹலோ சொல்லிட்டு போறாங்கன்னு. அப்ப யாருமே சொல்லலை, ஓடுறாங்க. இவருக்கு ஒண்ணுமே புரியல. இவர் வந்து ஒரு விமான அனுபவத்தை பத்தி ஒரு கருத்தரங்களை பேசுறாரு. அப்ப பேசும்போது டேரிங்காவே வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு அந்த தொழிலதிபர். அந்த தொழிலதிபர் யாருன்னா இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி அவர்கள். அவர் என்ன சொல்றாரு, டெல்லியிலேருந்து நான் பாம்பேக்கு ஃப்ளைட்டில் வரேன், என் பக்கத்தில் கரீனா கபூர்னு ஒரு நடிகை வந்து உட்கார்றாங்க. உட்காந்தோடனே எல்லாரும் ஹாய் ஹலோ ஹாய் ஹலோன்றாங்க. ஒருத்தர் கூட அவங்க வந்து ஹாய் ஹலோவே சொல்லல. இது என்னன்னு எனக்கு அந்த டிசைன் என்னன்னு எனக்கு புரியல அப்படின்பொழுது அந்த கருத்தரங்களை வர்ணனையாளராக கம்பியராக இருக்கிற அந்த பெண்மணி சொல்றாங்க, சார் நீங்க போய் தொழிலதிபர் தான், உங்களால் இல்லை உங்கள் மூலியமாக உங்க ஒரு லட்சம் பேருக்கு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த நடிகைக்கு 1 கோடி பேர் தெரியும். அப்ப கோடி பேர் எழுந்து ஹாய் ஹலோ சொன்னா அவங்களால எப்படி சார் முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு எவ்வளவு என்ன சொல்றாரு, அந்த பிளைட்ல இருந்ததே மொத்தம் 200 பேர், 200 பேருக்கு ஒவ்வொரு சீட்டா போயிட்டு கூட ஹாய் ஹலோ சொல்ல வேண்டியது இல்லை.
சுத்தி நின்று ஒரு கை காமிச்சிட்டு போகலாம். அப்படி கை காமிக்கிறதுனால, ஒரு ஹாய் ஹலோ சொல்றதுனால நமக்குள் இருக்கிற அந்த ஈகோ குறைந்து போகும். இது வந்து ஒரு சைக்காலஜி. என்கிட்ட யாராவது ஒரு சின்ன பசங்க பேச வந்தா கூட நான் எழுந்து நின்று ஒரு நிமிடம், ஏன்னா அதிக நேரம் அவங்க நம்ம கிட்ட பேச்சை எடுத்துக்க மாட்டாங்க. எப்படி இருக்கீங்க சார், நல்லா இருக்கீங்க, எங்க போறீங்க சார் அப்படின்னு தான் பேச போறாங்க. அது ஒரு சில நிமிடம் தான், அதனால எழுந்து நான் நிற்பேன். இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. வந்து இது ஒரு பெரிய சர்ச்சையான விஷயமா மாறிச்சு. வந்து நீங்க அந்த காலத்துல இன்னைக்கு பிளைட்டு தனித்தனி பிளைட்டு, சார்ட்டர் பிளைட் வச்சிருக்காங்களா, அதுலயும் சவுத் இந்தியாவில் தனி விமானம், சொந்த விமானம், ஜெட் விமானம் வைத்திருக்கிற ஒரே நடிகை நயன்தாரா. பாலிவுட்ல மாதுரி தீட்சித் அது இது 2-3 பேர் இருக்காங்க. ஆனால் சவுத் இந்தியாவில் தனி ஜெட் விமானம் வச்சுக்கிறது ஒரே ஒரு நடிகை தான். அது காரணம் அவங்களுடைய ப்ரைவசி, அவங்க பிள்ளைகளோட உயிர் உலகு, கணவனோட போறாங்க வராங்க. அவங்க ஒரு பெரிய, அதாவது வந்து லேடி சூப்பர் ஸ்டார், ஒரு பெரிய சம்பளம், அது அவங்களுடைய விருப்பம் வந்து. ஆனால் அந்த காலத்தில் ஒரு சம்பவம் நடந்தது, யாருக்காவது தெரியுங்களா? நான் பொம்மை பத்திரிகையில் வந்த ஒரு கட்டுரையை படிச்சிருக்கிறேன். ஒரு பிரபலமான நடிகை. அப்போ வந்து ஃப்ளைட் ரொம்ப கம்மி, ரொம்ப குறைவு. நீங்கள் ஒரு விமான பயணத்துக்கு, விமானம் ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த ப்ராசஸிங்கை ஒரு மாதம் இல்லை 20 நாளைக்கு முன்னாடி ஆரம்பிப்பாங்களாம். இப்போ மாதிரி தடுக்க விழுந்தா கால் மணி நேரத்துக்கு ஒரு ஃபிளைட்லாம் கிடையாது. அப்போ ஒரு பிரபலமான நடிகை ஒரு விழாவுக்காக ஜப்பானா அல்லது ஹாங்காங்கா தெரியல போகிறதுக்காக அவங்களுக்கு 3 முறை டிக்கெட் மறுக்கப்படுகிறது. மறுக்கப்படுகிறது டிக்கெட் இல்லைன்றாங்க, டிக்கெட் இல்ல அப்படின்றாங்க. அவங்களுக்கு பெரிய வருத்தம் ஆயிடுது. வந்து எவ்வளவு பெரிய தொகையா இருந்தாலும் சரி, 3 மடங்கா இருந்தா கூட சரி, நான் வாங்குற டிக்கெட் அப்படின்றாங்க. இல்ல மேடம் கிடையாது, இதுக்கு முன்கூட்டியே சொல்லி வைக்கிறாங்க. இந்த விஷயத்தை அவங்க கணவர்கிட்ட சொல்றாங்க. கணவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. அவர் என்ன பண்றாரு, அந்த காலத்திலேயே தன்னுடைய மனைவிக்காக, அந்த பிரபல நடிகைக்காக ஒரு தனி விமானம் ஒன்று வாங்கி கொடுக்குறாரு. அது பெரிய பேசு பொருளா இருந்தது. தனி விமானம் வாங்கி கொடுக்குறாரு. அதெல்லாம் தாண்டி ஒரு படி அதிகமா போய் தனி கப்பலே வாங்கி கொடுக்குறாருங்க. நீங்க விமான போக்குவரத்து இல்லைன்னா கப்பல் போக்குவரத்துல போங்கன்னு எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு. அந்த நடிகை வேற யாரும் இல்லை, புன்னகை அரிசி KR Vijaya தான். அவங்களுடைய வீட்டுக்காரர் சதாசிவன் நாயர், தொழிலதிபர் அவர் தான். இதுக்கு எது சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு பிளைட் அனுபவங்கள்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா நடிகையில். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு நடிகை லண்டனுக்கு, மும்பையிலேருந்து லண்டனுக்கு விடியற்காலை 5:50 மணிக்கு ஃப்ளைட்டு, 2:30 மணிக்கெல்லாம் வந்துடுறாங்க. செக்கிங் அது இது எல்லாம் பண்ணியாங்கன்னு வந்துடுறாங்க. செக்கிங்லாம் பண்ணியாச்சு, ஃப்ளைட்டு ரெடியா இருக்குது, கிளம்புறதுக்கு நேரம் ஆகுது. என்ன காரணம்னு சொல்லலை. எல்லாரும் வெயிட்டிங் ரூம்ல இருக்காங்க. 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் ஆகுது. கேள்வி கேட்கறாங்க, பேசஞ்சர்ஸ்லாம் கேள்வி கேட்கறாங்க. போய் சாரி சாரின்ற பதில் தான் வருது. அதாவது மும்பையிலிருந்து லண்டன் போக போற அந்த விமானம் விடிகாலம் 5:50க்கு கிளம்ப வேண்டிய அந்த விமானம் தாமதமாக இருக்குது. எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க இவங்க. முடிச்சுட்டு போய் பிளைட்ல தான் ஏறி உட்கார வேண்டியது தான். 3 மணி நேரம் ஆகுது. டிஃபன் கொடுக்குறாங்க, எல்லாம் ரைட்டு. அந்த விமானத்துல அந்த பயணத்தில் ஒரு முக்கியமான நடிகை இருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கோபம் அதிகமாகுது. அவங்க போய் கொஞ்சம் சத்தம் போடுறாங்க. 5 மணி நேரம் ஆகுது என்னங்கன்றாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் மேடம் இருங்க, காரணம் சொல்லவே மாட்டேன்றாங்க. அதுல அந்த நடிகை ரொம்ப பாதிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒருவர் லண்டனுக்கு போய் சிகிச்சை பெறுவதற்காக அந்த விமானத்தில் பயணம் செய்வதற்காக அவர் நிலை குலைந்த ஒரு நிலைமையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு தனி அறையோ ஒரு ஹோட்டல் கூட அவருக்கு புக் பண்ணி கொடுக்கல. ஒரு மாதிரி சாஞ்ச மணி அவர் சீட்ல உட்காந்துட்டு இருக்காரு. இந்த நடிகை அவர்கிட்ட போய் கேட்கறாங்க. அவர் கூட வந்திருக்க அவருடைய துணைவியார்கிட்ட கேட்கறாங்க, ஆமாங்க இங்க சிகிச்சை பண்ண முடியாது, லண்டன்ல தான் பண்ண முடியுன்றதுக்காக நாங்க கொஞ்சம் கொஞ்சம் மேல் தட்டு வகுப்பு, பெரிய ஆள்லாம் கிடையாது, இந்த காஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா நாங்க சேர்த்து வச்சுதான் அதை கிளம்புறோம். ஆனா பாருங்க இங்க, ஏன்னா இன்னைக்கு நாங்க வந்து இன்னைக்கு நைட்டுக்குள்ள டாக்டருடைய அப்பாயின்மெண்ட் இருக்கு, மீட் பண்ணி ஆகணும். நம்ம ஊர் மாதிரி கிடையாது அங்க. ஒன்ஸ் நீங்க டாக்டர் மீட் பண்ணலாம் அது கேன்சல் ஆயிடும், அப்புறம் அவங்க கொடுக்கறது தான் உண்டு அப்படின்னு போது அந்த நடிகை கோபத்தோடைய உச்சிக்கு போய் சம்பந்தப்பட்ட அந்த பயணியை ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. அப்புறம் தான் வந்து ஒரு வீடியோ பேசுறாங்க. கிட்டத்தட்ட அப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. 8 மணி நேரமாக ஒரு விமானத்திற்காக நான் காத்திருக்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட ஒரு நோயாளி எப்படி காத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு ஆதங்கப்பட்டு ஒரு வீடியோவை சமூக வலைத்தளத்தில் ஷேர் பண்றாங்க. அது பத்திக்குது, பெரிய அளவில் பெரிய கண்டனங்கள் வருது. அந்த நிறுவனம் வந்து விமான நிறுவனம் வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்குது. அவரை கொண்டு போய் ஒரு தனி அறையில கொஞ்ச நேரம் உட்கார வைக்கிறாங்க. விமானம் சரி செய்யப்படுகிறது. விமானம் கோளாறு இருந்து கூட சொல்ல சரி செய்யப்படுகிறது. பேசஞ்சர்ஸ் எல்லாரும் ஏத்துறாங்க இமிடியட்டா. அப்ப எல்லாரும் வந்து அந்த நடிகைக்கு வந்து கைத்தட்டி கொஞ்சம் பாராட்டுறாங்க, அந்த சக பயணிகள் எல்லாம் பாராட்டுறாங்க. அப்ப அந்த நடிகை சொல்றாங்க, இந்த குரலை கொஞ்சம் ஓங்கி கொடுத்தாதாங்க உண்டு. நீங்க உங்க கையில ஸ்மார்ட் போன் இருக்கு, சமூக வலைதளத்துல நீங்க எல்லாம் ஆக்டிவா இருக்கிறீங்க, இந்த ஒரு பதிவு போடுறதுனால உங்களுக்கு என்ன ஆயிட போகுது, போட வேண்டியதானே அப்படின்னு கோவப்படுறாங்க. அப்புறம் அந்த விமானம் வந்து புறப்பட்டு போது லண்டன்ல மறுபடியும் ஒரு மன்னிப்பு கேட்கப்படுகிறது. அந்த நோயாளியை போறார் இல்லையா, அவரை தனி கேர் எடுத்து தனி கவனம் எடுத்து அவரை கொண்டு போய் இவங்களாவே அந்த ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் விடுறாங்க. வந்து அந்த நடிகை வேற யாரும் இல்ல, ராதிகா ஆப்தே. கபாலி படத்தில் நடிச்சாங்கல்ல ராதிகா ஆப்தே. இது சொல்றதுக்கான காரணம்னா, அந்த விமான பயணம்ன்ற ஒரு விஷயம் ஒரு சாகசமான பயணம் தான். அது செலிபிரிட்டிகள் பண்ணும் பொழுது இந்த மாதிரி விமானங்கள்லாம் வெளியே வருது, சாமானியர்கள் பண்ணும்போது அது காணாமல் போகிறது. சரி, நவ்யா நாயருக்கு ஒரு முழ பூவுக்கு 1.5 லட்ச ரூபா அபராதம் போட்டிருக்காங்கன்னா யார் மனசு தாங்க சாமி? இது என்ன, எப்ப கட்ட போறாங்க, அதுக்கான விளக்கம் என்ன, ஆஸ்திரேலியா அந்த விமான போக்குவரத்து நிறுவனம் என்ன சொல்ல போகிறது என்பதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.